மகாபெரியவா சரணம். இன்றைய திருப்பாவை பாசுரத்தில் ஆண்டாள் ஒவ்வொரு பெண்களாக எழுப்பிக் கொண்டு செல்கிறாள். இன்று ஒரு பெண்ணை அவள் எழுப்புகிறாள். நேற்று சொன்ன பொழுது என்ன சொன்னால்? பேய்ப்பெண்ணே என்று சொன்னாள். இன்று அந்த பெண்ணுக்கு என்ன பெயர் என்றால் கோது கலமுடைய பாவை. அது என்ன கோது கலமுடைய பாவை என்று நாம் கேட்கலாம். கௌதூகலம் என்று சமஸ்கிருதத்தில் ஒரு வாக்கியம் உண்டு. இந்த கௌதூகலம் என்ற வார்த்தைக்கு என்ன பொருள் என்றால் அன்பு, பக்தி அப்படின்னு சொல்றது. அப்ப கோதூகலமுடைய பாவை, கோதுகலமுடைய பாவை அப்படின்னு வருது. அப்ப அன்பும் பக்தியும் உடைய பாவை. இவளுக்கு கண்ணன் பிரியம் என்றால் கண்ணனுக்கு இவள் மேல் மிகவும் பிரியமா. எப்படி என்றால் கண்ணன் இந்த பாவை என்பவள் ஒரு ஜீவனை போல. கண்ணனுக்கு எப்பொழுதுமே தன்மேல் யார் அன்பு செலுத்தினாலும் அவனுக்கு பிடிக்கும். அப்ப இவன் என்ன செய்வான்? இவனும் அவர்கள் மேல் அன்பு செலுத்துவானாம். ஆக கண்ணனும் ஜீவனும் இப்படி அன்பு செலுத்துகிறார்கள் இல்லையா? அதை சொல்வதற்காக ஒரு பெண்ணுடைய பெயராக அவள் சொல்கிறாள் கோதுகலமுடைய பாவை. அப்ப இந்த அன்பு பக்தி அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு முக்கியமான விஷயத்தை நமக்கு சொல்கிறார். எப்படி நாம் பகவானை பற்ற வேண்டும்? எப்பவும் நம்ம கோயிலுக்கு போறோம், கோயிலுக்கு போய் அந்த இறைவனை வணங்கி விட்டு நம்முடைய கோரிக்கைகளை எல்லாம் சொல்லிட்டு வர்றோம். ஆனால் இதில் ஒரு விதி பிரகாரம் செய்ய வேண்டும் ஒன்று உண்டு. எப்பவும் என்ன செய்யணும் அப்படின்னா, முதலில் அவனுடைய அடியார்களை, அவனுடைய அடியவர்களை, பக்தர்களை பற்ற வேண்டும். எத்தனையோ பேர் ஆழ்வார்கள், அடியார்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் இல்லையா? அவர்களை நாம் பற்ற வேண்டும். அப்ப அவங்களை பற்றுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, அவர்கள் அந்த நித்திய சூரிகளை அழைத்து சென்று அவர்களுடைய அனுமதியை பெற்றுத் தருகிறார்கள். அப்ப அந்த அனுமதியோடு நாம் என்ன செய்ய முடியும் என்றால் தாயார் மகாலட்சுமியை நாம் அடைய முடியும். அப்ப அவளிடம் சரணாகதி செய்யும் பொழுது அவள் அனுகிரகம் செய்து அந்த பகவானிடம் நம்மை அழைத்து செல்கிறார். பாருங்க, எத்தனை ரெக்கமெண்டேஷன் நம்மளுக்கு பார்த்தீங்களா? நாம் சாதாரணமாக பகவானிடம் சென்றால் அவன் நம்முடைய குற்றம் குறைகளை பார்த்து என்ன ஏது என்று யோசிப்பான். ஆனால் பக்தர்கள் மூலமாக, அடியார்கள் மூலமாக செல்லும் பொழுது அவன் கண் முன்னே அந்த அடியவரின் பக்தி மட்டும்தான் அவனுக்கு தெரியும். அப்ப அடியவன் ஒரு செயலை செய்கிறான் என்றால் அது உன்னதமாகத்தான் இருக்கும், உத்தமமாகத்தான் இருக்கும் என்று அவன் நினைப்பான். ஆக நமக்கு இது முடிந்து விடுகிறது. அடுத்ததாக அவள் என்ன செய்கிறாள்? ஒவ்வொரு பெண்ணாக எழுப்புகிறாள். இன்று கோதுகலமுடைய பாவையை எழுப்புகிறாள். சரி, அவள் உறங்கிக் கொண்டிராள், விட்டுக்கொள்ளை. அப்ப உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பெண்ணுக்கு இவள் ஒவ்வொன்றாக சொல்லுகிறாள், எழுந்திரு பெண்ணே, விழுந்து விட்டது என்று. இப்ப முதல்ல பார்த்தோம் இல்லையா, அதே போலத்தான் இப்ப எந்த பெண்ணும் அதற்கு என்ன சான்று விழுந்து விட்டது அப்படின்னு சொல்வதற்கு அவள் கேட்கிறாள். இதிலே அவள் என்ன வார்த்தை உபயோகப்படுத்துகிறாள்? கீழ்வானம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாள். அதாவது கிழக்கு திக்கிலே வானம், வெள்ளென்று கீழ்வானம் வெள்ளென்று அப்படின்னு சொல்றா. அப்ப வெளுக்க தொடங்கி விட்டது. இது சாதாரணமாக சொல்லக்கூடியது நம்ம அனைவருக்கும். ஆனால் இதற்குள் எத்தனை பொருளை வைத்திருக்கிறாள் என்று பார்த்தால் ஒரு சிறு பெண் இவ்வளவு பொருள் பொதிந்த பாடலை பாட முடியுமா என்று நமக்கு ஆச்சரியம். அத்தனை அனுகிரகம் அவளுக்கு இருப்பதால் தான் இத்தனை பொருள் பொதிந்த வார்த்தைகளை அவளால் சொல்ல முடிந்தது. அதனால் தான் திருப்பாவை என்பது வேதத்தை உள்ளடக்கியது, வேதத்தின் பொருளை கொண்டதுன்னு சொல்றாங்க. சரி, அப்படி என்ன சிறப்பு அப்படின்னா, இப்ப கோபிகைகள் இருக்காங்க இல்லையா? இப்ப யார் எல்லாருமே கோபிகைகளா மாறிட்டாங்க? இந்த பெண்கள் அனைவருமே கோபிகைகளாக மாறிட்டார். இப்ப அஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க. ஒவ்வொரு பெண்ணினுடைய முகமும் எப்படி இருக்குமா? அப்படி அந்த சந்திரன் முகம் போல இருக்குமா. அப்ப அந்த சந்திரன் போன்ற முகம் இருந்தால் எப்படி இருக்கும்? அப்படி பிரகாசமான ஒளியாக இருக்குமா? சரி, இப்ப இவங்க என்ன பண்றாங்க? நோன்பு நோற்க வேண்டும் என்பதற்காக சூரியன் உதித்து விட்டானா உதித்து விட்டானா என்று அந்த திசையையே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அப்படி ஐந்து லட்சம் பெண்களும் பார்த்து கொண்டிருந்தால் உங்களுடைய ஒளியானது என்ன ஆச்சு? அந்த திசையில் பட்டு அங்கிருந்து இங்கு பிரதிபலிக்கிறது. நீங்கள் சொல்வது போல கீழ்வானம் வெளுக்கவில்லை என்று அவள் சாதாரணமாக சொல்லிவிட்டாள். பார்த்தீர்களா? அடுத்தது இன்னொன்றும் சொல்கிறார். சரி, இதுதான் சொல்லிவிட்டாய், அடுத்தது என்ன அப்படின்னு கேட்கிறார். எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் அப்படின்னு சொல்றா. பாரு, இந்த ஆடு மாடுகள் எல்லாம் மேய்வதற்கு வந்து விட்டன, அப்ப கூட உனக்கு தெரியலையா விடிந்து விட்டது என்று சொல்லும் பொழுது இன்னும் அழகாக அவள் சொல்கிறாள், சிறு வீடு மேய்தல் அப்படிங்கிறது எவ்வளவு அற்புதமான ஒரு வார்த்தை. இப்பொழுது கோதை என்ன செய்கிறாள்? அவள் பிராமண பெண்ணாக இருந்தாலும் அவள் இப்பொழுது தன்னை ஒரு இடைச்சி குல பெண்ணாக கோபிகையாக நினைத்த உடனே அவர்கள் செய்யக்கூடிய வழக்க வழக்கங்கள், அவர்கள் வாழ்வில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் அனைத்தும் அவளை அறியாமலேயே அவள் சொல்லத் தொடங்கி விடுகிறாள். அதுதான் அவள் அப்படியே மாறிவிட்டாள் என்பது. ஏன்னா அவள் இத்தனையும் செய்கிறாள் இல்லையா கோபிகையாக அப்படின்னா, அவளுடைய சரீரத்திலிருந்து கூட அந்த பாலின் சுகந்தம் நெய்யின் சுகந்தம் வர ஆரம்பித்ததாம். இவள் என்னதான் சொல்லிக் கொண்டாலும் இத்தனையும் நடக்குமா அப்படின்னு நமக்கு தோன்றும் இல்லையா? ஆக இந்த சிறு வீடு மேய்தல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு அங்கே இடைச்சியர்களாக இருப்பவர்களுக்குத்தான் தெரியும். இவளுக்கு எப்படி தெரிந்தது? சரி, அப்படி என்ன சிறு வீடு மேய்தல் அப்படின்னா, எல்லோருடைய வீடுகளிலும் மாடுகளை வைத்திருக்கிறார்கள் இல்லையா? அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, வீட்டில் கட்டி போட்டிருப்பாங்க. அதிகாலையில் என்ன பண்ணுவாங்க, ஒரு நாலு மணிக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை அவுத்து விட்டு அவங்க வீட்டு புழக்கடையில் வந்து இந்த புல்லுலாம் இருக்குமா, சின்ன மேய்ச்சல் நிலமா சின்னதாக வச்சுருப்பாங்களாம். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த விடியற் காலையில் அந்த பனிப்புல் மேயிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயம் நடக்குமா. அப்போ அந்த புழக்கடையிலேயே அவிழ்த்து விட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த புல்லை மேயும். அதுக்கப்புறம்தான் ஆறு மணிக்கு மேலே அப்புறம் பிருந்தாவனம் போய் அங்கே பெரிய மேய்ச்சல் நிலம் இருக்கும், அதுங்க தான் போய் அப்புறமா அங்கே மேய்ச்சல் நடக்கும். ஆக இந்த சிறு வீடு மேய்தல் அப்படிங்கிறது இதுதான். அப்ப இவங்க சொன்ன உடனே உள்ளே இருக்கக்கூடிய பெண் என்ன சொல்றா, இதுவும் பொய் அப்படின்னு சொன்னோம் நமக்கே ஆச்சரியமாகும். இது எப்படி பொய்ன்னு சொல்ல முடியும்? அந்த வெளிச்சம் தான் சொல்லலாம். இப்ப எரும மாடு மேயிறது போய் எப்படி பொய்ன்னு சொல்வானா? அவள் சொல்லக்கூடிய காரணத்தை கேட்டால் இன்னும் ஆச்சரியமாக இருக்கும். ஒண்ணும் இல்லை, நீங்க அந்த பக்கம் பார்த்தீங்க இல்லையா, கிழக்கு பக்கமே உங்களுடைய முக ஒளி அங்க பட்டுச்சா, திரும்ப அந்த பிரகாசம் பிரதிபலிச்சுச்சா? அப்ப அந்த ஒளி பட்ட உடனேயே அங்க இருந்த இருள் இருட்டு அது அப்படியே கரு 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 கருன்னு இருக்குமே, அது என்ன ஆச்சு, அந்த இருட்டு மொத்த மொத்தமா அப்படி விலகி ஓடி போகுது. அது போகிறது உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னா, எருமை மாடு சிறுவீடு மேய்வது போல உங்களுக்கு தோன்றுகிறது அப்படின்னு சொல்றான். எவ்வளவு அற்புதமான ஒரு விளக்கம் இல்லையா? அடுத்தது போவான் போகின்றாரே போகாமல் காத்து. போகின்றாரே போகாமல் காத்துன்னு சொன்னாலே போதும். மீதி இருக்கக்கூடிய பிள்ளைங்கெல்லாம் போறேன்னு கிளம்புனாங்க, அவங்களையெல்லாம் நான் நிப்பாட்டி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றது சரி, ஓகே. அடுத்தது ஆனா போவான் போகின்றாரே, அது என்னங்க போவான் போகின்றாரே? இப்ப அவங்க எல்லாம் போறாங்க அப்படின்னா எதற்காக போகிறோம் என்று நாம் நினைக்கிறோம்? அங்கு போய் கண்ணனின் தரிசனத்திற்காக என்று. ஆனால் இவர்கள் அந்த பலனை எதிரே பார்க்கவில்லை. அனைவரும் சேர்ந்து அந்த கண்ணனின் நாமத்தை சொல்லிக்கொண்டு நடந்து செல்வது அப்படிங்கிறது அவர்களுக்கு மிகவும் இனிமையாக இருக்கிறது. அந்த இனிமையான அனுபவத்தை பெற வேண்டும் என்றுதான் இத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து செல்கிறார்களாம். சரி, அடுத்தது பாடி பறை கொண்டு. இங்க பறை அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னா கைங்கரியம். நம்ம போய் அந்த பகவானை பாடினால் அவன் நமக்கு கைங்கரியத்தை தருவான். சரி, அடுத்தது மா வாய் பிளந்தானை. இங்கு மா அப்படிங்கிறது என்னது? குதிரை. கேஷி அப்படின்னு சொல்லிட்டு குதிரை வடிவ அசுரன் வந்தான் இல்லையா, அவனுடைய வாயை பிளந்தானை.
மல்லரை மாட்டிய நம்ம தான் படிச்சிருக்கோமே, அங்க கம்சனோட போவான், அங்க மல்லர்களை எல்லாம் அழித்து விடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாம் சொன்ன உடனே தோழி ஒரே நிமிஷம், இரு இரு இரு, இப்ப நீ என்ன சொல்ற, கண்ணன் மதுரைக்கு சென்று விட்டானா, மதுரா நகருக்கு சென்று விட்டானா? அப்படி என்றால் அங்க நகரத்து பெண்களை பார்த்திருப்பானே, அங்கே இருக்கிறான் என்றால் இங்கே எப்படி கண்ணன் வருவான் என்று அவள் சொல்கிறாள். அதனால தான் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சென்று நாம் சேவித்தால் அப்படின்னு அவ சொல்றா. அதனால தான் நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை வர சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்ற. எவ்வளவு அழகான வார்த்தைகள். ஆக பக்தனாக இருப்பவன் அந்த கண்ணன் வரவில்லை, அந்த பகவான் வரவில்லை என்று நாம் நினைக்க வேண்டியதில்லை. நாம் அவனை நோக்கி சென்றாலே, ஐயோ என்னுடைய பக்தன் இத்தனை தூரம் என்னை தேடி வருகிறானே என்று அவன் கவலை கொண்டு நம்மை நோக்கி வந்து விடுவான். அதனால தான் சொல்லுவாங்க, நம்ம ஒரு அடி அவனை நோக்கி எடுத்து வைத்தால் போதும், அவன் மீதம் அத்தனை அடிகளையும் அவன் எடுத்து வைத்து அவன் நம்மிடம் வந்து விடுவான்னு சொல்லுவாங்க. பாத்தீங்களா, ஒரு அடி நம்ம எடுத்து வைக்கிறதுக்கு மிகவும் ரொம்ப தாமதம் ஆகாது இல்லையா? இந்த மார்கழி மாதம் இந்த பக்தி அப்படிங்கிற இந்த பிரயாணத்தில் நம்முடைய முதல் அடியை எடுத்து வைத்து இந்த பிரயாணத்தை நாம் அழகாக தொடங்கலாம். மகாபெரியவா சரணம்.